அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி அறுபத்தி ரெண்டாவது நாளில் சர்வதேச நிகழ்வுகள் பல பூரண விடுதலை பெற்ற பாலஸ்தீனை கொண்டு வரும் என எதிர்பார்க்கலாம். பூரண விடுதலை பெற்ற பாலஸ்தீன் என்பது இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையில் நூற்றி நாற்பத்தேழு உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அண்மையிலே யூகே என்ற யுனைடெட் கிங்டம் ஆங்கில நாடு செப்டம்பரில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்போம் என்று சொன்னதை தொடர்ந்து இப்பொழுது கனடாவும் நாங்கள் பாலஸ்தீனத்தை செப்டம்பரில் ஏற்று அங்கீகரிப்போம் என சொல்லியிருக்கிறது. இப்படி அதனுடைய முழு பாலஸ்தீனத்துக்கான அந்த கோரிக்கை ஐக்கிய நாடுகள் சபையின் வழியாக நிறைவேறுமா என்பது தெரியாது. ஆனால் இப்பொழுது ரொம்ப பலமாக வலுப்பெற்று இருக்கிறது. இதற்கு அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் தங்களுடைய இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பத்திரிகையாளர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தந்திருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு பெரிய தியாகத்துக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேயே கொடுத்ததை இப்பொழுது திரும்ப பெறுவதற்கு எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப பெறுவதற்கு ஒரு பெரிய மாநாடு, அதற்கு பேரே டூ ஸ்டேட்டு. அன்னைக்கு ரெண்டாக பிளக்கிற தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில், இன்னைக்கு ரெண்டு டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்று ரெண்டு நாடுகள் தீர்வு என்று மீண்டும் வருகிறது. வெட்கக்கேடு உலக அரங்கில். சவுதி அரேபியா தான், சவுதி அரேபியாவும் பிரான்ஸும் இதை ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். சவுதி அரேபியா ஒரு உருப்படியான ஒரு இதை செய்திருக்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு பார்டர், அறுபத்தேழுக்கு முன்னாடி நாற்பத்தெட்டில் கொடுத்த தனி பாலஸ்தீனம் என்ன ஆச்சுது? ஆக்குப்பைடு பாலஸ்தீன் என்று அழைக்கப்படுவது, ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன் என்று அழைக்கப்படுவது அதுதான். இப்பொழுது இஸ்ரேல் தன்னுடைய ஜெனோசைடு இந்த உலகம் முழுவதும் இருந்து வருகின்ற எல்லா ப்ரெஷரையும் தூக்கி வெளியே போட்டுக்கிட்டு அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, நாலு இடத்துல கூடி நல்லா சாப்பிட்டுக்கிட்டு ஒரு தீர்மானம் போட்டுக்கிட்டு போவார்கள் என்பதுதான். இப்பொழுது தீர்மானத்தில் ஒன்று என்னன்னா ப்ராக்டிக்கல் சொல்யூஷனாக பார்க்கணும். இந்தியாவும் கலந்து கொண்டு இதே கருத்தை சொல்லியிருக்கிறது. ப்ராக்டிக்கலாக எப்படி நிலத்தில் தனி பாலஸ்தீனை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு ஆன வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அன்னைக்கு நீங்கள் பிளந்தையில அதில் ஒரு பகுதி தானே இது. அதை ஏன் இப்போ தீர்மானம் போட்டு திரும்பியும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு கொண்டு போகிறீங்கன்னு யாரும் கேட்கல. எல்லாரும் அதில் என்னவோ பெருசாக பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தால இந்த கொலைகள், கூட்டுப்படுகொலைகள் எப்படியெல்லாம் நடக்கிறது என்பதை வகைப்படுத்தி வகைப்படுத்தலாம். ஒன்று, எஃப் தேர்ட்டி ஃபைவ் வழியாக அமெரிக்காவினோட ஆயுதங்கள் வழியாக செய்கின்ற கூட்டுப்படுகொலைகள். ரெண்டாவது ஸ்டார்வேஷன், பட்டினி போட்டு கொலை செய்வது. அதோடு மால்நியூட்ரிஷன், உணவு போதிய அளவு சத்துணவு இல்லாமல் சாகிற குழந்தைகள். அதே போல் தண்ணீர் எடுக்க போகக்கூடிய இடத்தில் ஆட்களை சுட்டுக் கொள்வது, எய்டு சென்டரில் சுட்டுக் கொள்வது, அதாவது உதவி வழங்கும் மையங்களில் சுட்டு கொலை செய்வது. அதன் பிறகு சிலரை டார்கெட் பண்ணி கொலை செய்வது, குறிவைத்து கொலை செய்வது. அடுத்தது பத்திரிகையாளர்களை கொலை செய்வது, எய்டு ஒர்க்கர்ஸ், உணவுப் பொருட்களையும் மற்ற இதர சுகாதார வேலைகளையும் செய்பவர்களை கொலை செய்வது. இப்படி இஸ்ரேல் தன்னுடைய கொலைப்படலத்தை எட்டு வகையாக நீட்டி கொண்டிருக்கிறது. உலகமெல்லாம் கூடி தீர்மானம். நேற்று பல இடங்களில் மிகப்பெரிய போராட்டங்கள். நார்த்து கொரியா நேற்று இந்த கூட்டணியில் சேர்ந்தது என்று சொன்னோம். இன்று சவுத்து கொரியாவில் பயங்கரமான ஒரு போராட்டம் பாலஸ்தீன மக்களுக்காக, உணவுப் பொருட்களுக்காக நடந்திருக்கிறது. இதையெல்லாம் விட்டுவிட்டு நான் ஏதோ கிழித்து விடுவேன் என்று இஸ்ரேல் மிகப்பெரிய மார்த்தட்டுகிறது. அது இப்பொழுது புதிய காசா திட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. அதை காசாவை நாங்கள், காசாவின் ஒரு பகுதியை நாங்கள் அனெக்ஸ் பண்ணிடுவோம். எனக்கு தெரிஞ்சு இது பன்னெண்டாவது திட்டம். ஆனால் முளையிலேயே கை கைவிடப்பட்டு விட்டது. இன்றைக்கு இஸ்ரேலிய பத்திரிகைகள் எல்லாம் தருகின்ற தகவல் என்று சொன்னால், no cos Gaza plan at காரணம் annexation plan at the table, அப்படி ஒரு திட்டம் இல்லை என்று. இதற்கு முன்னால் வந்த திட்டங்களை நாம் பட்டியலிட்டால், முதல்ல டனல்ஸை தண்ணீர் விட்டு அழிக்கிறது, இல்லைன்னா கேஸை விட்டு அழிக்கிறது, இல்லைன்னா வெட்டி புதைக்கிறது, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. அடுத்தது ஹமாஸை அழிக்கிறது. ஆனால் நேற்று இன்டெலிஜென்ஸ் யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, Hamas exercises effective control over Gaza. ஹமாஸா Hamas வந்து எல்லா பகுதியிலையும் ஒரு எஃபெக்டிவ் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்குது, அதனால் அது பெரிய அளவில் ஒன்றும் பாதிக்கப்படலை. ரெண்டாவது தௌசண்ட்ஸை வந்து தௌசண்ட்ஸுன்னு சொல்கிறாங்க, ஆயிரக்கணக்கில் மக்களை புதிதாக ரிக்ரூட் பண்ணி ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் ஹமாஸ் எலிமினேஷன் முடியாதுன்னு இயால் அமீர் சொல்லிட்டாரு, ஹெர்ஸ் ஹெசில் சொல்லிட்டாரு, அதுக்கு முன்னாடி இருந்த இராணுவ அமைச்சர் கேலண்டு சொல்லிட்டாரு, இப்போ இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஹெர்ஸ் சொல்லிட்டாரு ஹமாஸ் அழிக்கிறது முடியாது, ஒப்பந்தம் போடுங்கன்னு. அதனால் அவங்களே ஒத்துக்கொண்ட ஒத்துக்கொண்ட தோல்வி அது. அடுத்தது ரிலீஸிங் ஹாஸ்டேஜஸ்ஸு, இனி இந்த ஜென்மத்தில் நடக்கிற மாதிரி தெரியல. இதை இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல ரைட்ஸ் குரூப்பும் சொல்லுது, இராணுவ அதிகாரிகளும் சொல்லுகிறார்கள். அடுத்தது நெட்சாரிம் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க, வடக்கையும் தெற்கையும் கழிச்சிடணும். ஆறு தடவை மாற்றியும் அது ஜெயிக்கலை.
அடுத்தது ஸ்டார்வேஷன், அத்தனை பட்டினி கிடந்து செத்தாலும் அந்த நிலத்தை விட்டு போக மாட்டேன்னு அந்த மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் நிறைய இறக்குறாங்க, நிறைய இறக்குறாங்க. நேற்று கூட அறுபத்தி ஒரு பேர் இந்த பட்டினியால், அறுபத்தோரு பேர் மொத்தம் இறந்ததில் பன்னெண்டு பேர் பட்டினியால் இறந்தவர்கள். அடுத்தது ஆப்ரேஷன் அயன் ஸ்வாடுன்னு ஒன்று கொண்டு வந்தான், அதுவும் தோற்று போச்சு. Generals plan, general plans plan வந்து ஹியூமானிட்டேரியன் சிட்டி மாதிரி தான். அதாவது காசாவில் இருக்க மக்கள் எல்லாம் ஒரு பக்கத்தில் கொண்டு வந்து ஒரு இதுக்குள்ளால அடைக்கிறது. அதுக்காக முதல்ல நார்தன் காசாவை, நார்தன் காசான்னு சொல்லக்கூடிய வடக்கு காசாவை அடித்து கொண்டு வரணும்னு பார்த்தாங்க, அதுவும் நடக்கலை, ஜெனரல் பிளானு. அடுத்தது இந்த ஆப்ரேஷன் கிடியாட் சாரியாட், அதுவும் அவுட்டு. அடுத்தது ஹியூமானிட்டேரியன் சிட்டி, மனிதாபிமான அடிப்படையில் மக்களை எல்லாம் ஒரு பக்கத்தில் கொண்டு வந்து அதற்குள் வளையத்துக்குள்ளால வச்சு எல்லாம் சாப்பாடு இப்பெல்லாம் தருவோம், நீங்கள் அங்கிருந்து வெளி அந்த வட்டத்துக்குள்ளால கொஞ்ச நாள் வாழலாம், அப்புறம் வெளியே போயிடணும். அவங்கள வந்து டிஸ்பிளேஸ்டு பிளான் தான், அது நடக்கலை. இப்போ ஒரு இதில் அவங்க நிறைய கொலை செய்ய முடியுது. அது காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷனுடைய உணவு வழங்கும் நிலையில் நிறைய பேரை கொலை செய்ய முடியுதே தவிர அதிலே நீங்கள் வெற்றி பெற போகிறதாக தெரியவில்லை. இப்போது சர்வதேச ப்ர ப்ரெஷரு, ஹூத்திஸ் தாக்குதல், ஹமாஸ் தாக்குதல் எல்லாம் கொஞ்சம் இறங்கி வர செய்திருக்கிறது. அதாவது சர்வதேச சர்வதேச அழுத்தங்கள் நெத்தன்யாகு எதுவும் செய்யாது, ட்ரம்ப்பையும் எதுவும் செய்யாது. மக்கள்லாம் போராடுவாங்க, அதை பற்றி கவலைப்பட மாட்டானுவோம். ஆனால் இப்போ ஓவர்வெல்மிங்காக இது நடக்கிறதுனால சில ரிப்போர்ட்டர்ஸு, இப்போ நம்ம இந்து பத்திரிகை இருக்க ரிப்போர்ட்டு கூட வெளிநாட்டு ப்ரெஷர் தான் கொஞ்சம் உணவு போகுன்னு. அதே இந்து பத்திரிகை கடைசி காலத்தில் சொல்லுது, அந்த உணவுப் பொருட்கள் எங்கே உழுதுன்னா மெடிடரேனியன் கடலில் உழுது, அதை நீந்தி போய் தான் எடுத்துகிட்டு வரணும், அதுக்குள்ளே ஆவியும் சக்தியும் அந்த மக்களுக்கு இல்லை. அதுக்கு பிறகு அந்த மக்கள் அதிகமாக இல்லாத இடத்துல உழுது. அதுக்கு பிறகு என்னன்னா, இஸ்ரேல் எங்கேயெல்லாம் நீங்கள் இருக்கக்கூடாது, எவாக்குவேட் பண்ணி போயிருங்க, இடத்த காலி பண்ணிட்டு போயிருங்க, நாங்கள் அந்த இடத்துல குண்டு போட போகிறோம்னு சொல்லக்கூடிய இடத்துல உள்ளது. இந்த உணவுப் பொருட்கள் ஏர்டிராப்பில் எந்த புண்ணியம் இல்லைன்னு நமது இந்திய இந்து பத்திரிகை இன்னைக்கு செய்தி வெளியிட்டு இருக்கிறது. ஆக எல்லா திட்டங்களும் இப்படி பன்னெண்டு திட்டங்கள் தோல்வி அடைந்த பின்னரும் கீழே விழுந்தாலும் மீசையில் கண்ணு மண் ஓட்ட மாட்டோம். இதை நேற்று வந்து ஒரு ஹியூமன் ரைட்ஸு இஸ்ரேலில் வேலை செய்கிறது, அவங்க வந்து டாக்டர்ஸும் ஃபிசிஷியன்ஸும் இருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்லிருங்க காசால நடக்குது ஜெனோசைடு தான், வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வேறு நேற்று அல்சிஃபா ஹாஸ்பிட்டல், அல்சிஃபா ஹாஸ்பிட்டலை பூண்டோட ஒழிச்சிருந்தானு, அது எப்படியோ போராளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டி கொண்டு வந்திருக்காங்க. நேற்று அதில் போய் கொண்டு போட்டிருக்கான். மீண்டும் எட்டாவது தடவை பத்தாவது தடவை போடுறான். முப்பத்தேழு பேர் இறந்துருக்காங்க, இரநூத்தி எழுபது பேர் காயம்பட்டிருக்காங்க ஆஸ்பத்திரியில். இது நம்ம எப்படி பார்க்கணும்னா, அப்படி உண்மை தரமட்டமாகி கீழே அண்டர் கிரவுண்ட் வரைக்கும் இருந்த பேஸ்மெண்ட்டில் இருந்ததையும் தூள் தூளாக்குற பிறகும் அந்த ஆஸ்பத்திரியை இயங்கக்கூடிய இதாக அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள் ஒரு நானூறு நாட்களுக்கு உள்ளால், நானூறு அல்லது ஐநூறு நாட்களுக்கு உள்ளால். அது வந்து இந்த ஆஸ்பத்திரியில் எப்படி உடனேயே செயல்பட வைப்பது என்பது பற்றி அவர்களிடத்தில் பாடம் படிக்க வேண்டும் என்று தெரிகிறது. இருந்தாலும் முப்பத்தேழு பேர் இறந்துருக்காங்க, இரநூத்தி எழுபது பேர் காயம்பட்டிருக்காங்கன்னா அவ்வளோ பேர் அங்கே அட்மிட் ஆகி இருந்திருக்காங்க. அந்த ஆஸ்பத்திரி ஒன்றுமே இல்லாமல் இருந்தது, வெறும் சாம்பல் மேடாக இருந்தது. அடுத்தது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு ஒரு ஆறு எய்டு இது போயிருக்கு, மருத்துவ மருத்துவ இது, அது வெறும் மருந்து தான், உணவுப் பொருட்கள் கிடையாது என்பதை ஊர்ஜிதம் செய்த பிறகு தான் அனுப்பியிருக்காங்க. ஜோர்டானும் கனடா இவங்கெல்லாம் வந்து இது போடுறேன்னு சொல்லி உணவுப் பொருட்களை வானத்தில் இருந்து போடுகிறேன்னு என்று சொல்கிறாங்க. அதனுடைய கதியை எல்லோருமே கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, அது இன்னொரு வகை டார்ச்சர் அப்படின்னு. ஆனால் நேற்று நாற்பத்தெட்டு குழந்தைகள் ஜோர்டானுக்கு மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். நேற்றும் பயங்கரமான தாக்குதலை போராளிகள் நடத்தி இருக்கிறார்கள். பேரல் பாம்ஸ் இன் கான்யூனு கான்யூனிஸ், அதாவது வந்த ஒரு நாலு வெஹிக்கிளுக்கு மேலே நாலு வகையான பேரல் பாம்ஸாக அடிச்சிருக்காங்க. அவ்வளவும் அவுட். ஒரு பே வெஹிக்கு மிலிட்ரி வாகனத்தில் இருந்த அத்தனை பேருமே எரிந்து இறந்திருக்கிறார்கள். அது இஸ்ரேலில் மீண்டும் ஒரு பெரிய கதிகலக்கத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. என்னன்னா மிலிட்ரிக்கு அனுப்புனவன் புதுசாக போனால் போக மாட்டேங்கிறான் காசாக்கு, அல்லது ஓடி போகிறான், அல்லது தற்கொலை பண்ணிக்கிட்டான். அங்கே இருக்கிறவனுக்கு இப்படி எரிஞ்சு சாவுறதையும் குண்டு வெடிச்சு சாவுறதையும் தவிர வேறு வழி இல்லை. எரிஞ்சு சாவுறவனுக்கு உடம்பை இப்போ எடுத்துகிட்டு வரல, அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே எதுக்கு சேர்த்து வைக்கிறோன்னு சொல்லி அங்கேயே புதைச்சிடான். அடுத்தது சுஜயாவில் நடந்த ஒரு பயங்கரமான தாக்குதல். நாலு காம்ப்ளிகேட்டட் ஆம்புஷ்ன்னு சொல்லாங்க. நாலும் அதாவது சொல்ல காம்ப்ளெக்ஸ் ஆம்புஷ், அல்குட்ஸு பிரிகே அல்குட்ஸு அல்காசம் இவங்கெல்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு நாலஞ்சு ஆம்புஷ் நடந்திருக்கிறது. அதில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டும் காயம்பட்டும் இருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து அதனுடைய தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒன்றும் செய்ய முடியாமல் தோல்வியை ஒத்துக்கிட்ட பிறகும் அந்த அந்த அமைச்சரை, இஸ்ரேல் ஹட்ஸ் அமைச்சரை பென்குரும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஸ்டொமஸும் இஸ்ரேலில் திட்டுறானே தவிர அதற்கான ஒரு வழியை சொல்வதாக இல்லை. அடுத்தது இப்போ காசாவில் பயங்கர ஹீட்டு, அதில் ஹீட் எக்ஸாஷனில் பதினெட்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள். பதினாறு பேரை கா எவா எவாக்குவேட் பண்ணியிருக்காங்க. அவங்க சாகும் தருவாயில் இருந்தவர்களை எவாக்குவேட் பண்ணியிருக்காங்க. இது இஸ்ரேலு கொடுக்கக்கூடிய எவாக்குவேஷன் சொன்னால் அங்கிருந்து அழைத்து கொண்டு ஹாஜா காசாவுக்கு வெளியே வந்து விட்டார்கள் அல்லது இஸ்ரேலுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். இதில் என்னென்ன ரிப்போர்ட் பண்ணக்கூடிய இஸ்ரேலி மீடியாவே சொல்லுது, இது மிகவும் குறைவு, இவங்க நிறைய பேரை பல முறை ஹெலிகாப்டரை அனுப்பி எவாக்குவேட் பண்ணிட்டு வந்ததை நாங்கள் பார்த்தோம், பிணங்களையும் பொறுக்கிட்டு வந்ததை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு. இப்போ புதுசாக ஒரு சாவு அவர்களுக்கு கிடைத்து சாவு அவர்களை துரத்துகிறது. அவர்கள் செத்து மடிந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் நத்தியானுக்கு திருந்துவதாக இல்லை. போராளிகளை நிச்சயமாக நீங்கள் ஒழிக்க முடியாது. மக்களில் இன்னும் சிலரை நீங்கள் கொலை செய்வதில் வேணுமானால் வெற்றி பெறலாம், சொர்க்கத்துக்கு சொந்தக்காரராக்கலாம், வேற ஒன்றும் அதில் நடக்கிறது இல்லை. அடுத்தது ஹூத்திஸ். ஹூத்திஸ் வந்து நேற்று பயங்கரமாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அஸ்கலானை ஃபுல்லாக தீர்த்துருக்காங்க, அடித்து தீர்த்துருக்காங்க. அதுக்கால நாங்கள் மூணாவதாக அல் நக் நக்காபுங்கிற ஏரியாவை மூணு முறை தாக்கினோம்.
எஃப்ஆவை தாக்கணும், வெஸ்ட் பேங்கை தாக்கணும். வெஸ்ட் பேங்கில் இப்போ இஸ்ரேலுடைய இது என்னன்னா, மேற்கரையில் நீங்கள் யாரும் பதுங்கு குழியிலிருந்து ரொம்ப தூரம் போயிடாதீங்க, பக்கத்திலே இருங்க, ஏன்னா யமன் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு யமன் வந்து இன்னொரு வேலையை செய்திருக்கு. அரபு கப்பல்களே ரெட் சீல போனாலும் அடிப்போம், மெடிட்டரேனியன் சீல போனாலும் அடிப்போம்னு சொல்லியிருக்கு. அதுக்கு ஒரு நல்ல காரணத்தை அது கண்டுபிடித்து சொல்லியிருக்கு. என்னவென்று சொன்னால், வெளியில் வந்து தனி பாலஸ்தீனம், அறுபத்தேழு பார்டரு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு கூட்டுப்படுகொலையை கண்டிப்போம் என்றும் சொல்லிவிட்டு இந்த அரபு நாடுகள் கப்பல்கள் வழியாக இஸ்ரேலோடு வியாபாரம் பண்ணுகிறது. ஆகவே அரப் இஸ்லாமிக் அண்ட் முஸ்லீம் கண்ட்ரிஸ்ன்னு நம்ம சாதாரண பத்திரிகைகள் எழுதுகிறது. நம்ம நம்ம பொறுத்த வரைக்கும் அரப்ஸ் தான். அவனும் தான் ஒரு பக்கம் உணவை அனுப்பிக்கிடான் இஸ்ரேலுக்கு, ஒரு பக்கம் ஆயிலை அனுப்பிக்கிடான், இன்னொரு பக்கம் காசா மக்களுக்காக அழுவது போலையும் காட்டியிருக்கிறான். அதனால் உங்கள் கப்பலும் இஸ்ரேலை நோக்கி போனால் அடி நிமித்திடுவோம்னு சொல்லி அடித்து அழித்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக பென்கர் ஏர்போர்ட் பென்கர் ஏர்போர்ட்டு திரும்ப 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 தாக்கப்பட்டதால் அது செயலிழந்து அப்படியே நிற்கிறது. அடுத்தது லெபனா கிரீஸுக்கு வந்தால் அந்த கப்பலில் வந்தவங்களை எங்கேயுமே இறங்க விடலை. டூரிசம் போகிறவன் இறங்க விடலைன்னா அந்த அந்த இதில் தான் இறங்குவானா? வேறு ஏதாவது ஐரோப்பாவுக்கு டூர் போகிறது தானே நீங்கள், எல்லாம் உங்களை வரவேற்க தயாராக இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கு போகிறது தானே, அங்கேயே தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கானோ. நேற்றும் இன்னொரு துறைமுகத்தில் துரத்தி இருக்கிறார்கள். அடுத்தால ஈரான் வந்து ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்கு இஸ்ரேலுக்கு, உடனே போரை நிறுத்த வேண்டும், உணவுப் பொருள் உள்ளே போனோம், பாலஸ்தீனத்துக்கு தனியான ஒரு அங்கீகாரத்தை, தனி ஸ்டேட்ஹுட், அதாவது ஃபுல் ஸ்டேட்ஹுட் கொடுக்கணும். அதை மற்ற நாடுகளை போன தனித்துவம் பெற்ற ஒரு முழு பாலஸ்தீனம் என்ற அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும். இல்லையில் இஸ்ரேல் ஈரான் பல கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது வரும் என்று சொல்லியிருக்கிறது. ஈரான் ஒருவேளை அடிக்க ஆரம்பித்தா ஒருவேளை இந்த மக்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். அடுத்தது வெஸ்ட் பேங்கில் அந்த நோ அதர் லேண்ட் ப்ரொடியூசரை கொலை செய்தவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி என்ன அது பிறகு ஒன்றும் குற்றம் ஒன்றும் இல்லைன்னு விடுவாங்க. அடுத்த பெல்ஜியம் இஸ்ரேலுக்கு மேலே பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது பல வழக்குகளை ஐசிசியில் சேர்த்துருக்கு. இட்டலியில் எழுநூறு மெடிக்கல் ஸ்டாஃபு ஹங்கர் ஸ்ட்ரைக், அதாவது பட்டினி போர் இருக்கிறாங்க காசாவுக்கு உணவு போகும் வரைக்கும். எங்கே? இத்தாலியில். அரபு நாடுகள்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. அடுத்தது அமெரிக்கா வந்து பிரேசிலியன் ஜட்ஜி ஒரு ஆளுக்கு சாங்ஷன் கொடுத்துருக்கு. அதை உலக நாடுகள்லாம் கண்டிச்சிருக்கு. நீ நீதி எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் உன்னுடைய பொருளாதார தடை போகும்னா நீ ஒரு அக்கிரமக்கார நாடு என்று அவர்கள் தண்டித்திருக்கிறார்கள். அடுத்தது நேற்று செட்லர்ஸோட வெஹிக்கிள் வெஸ்ட் பேங்கில் பதினஞ்சு முஜாஹிதுகளுடைய தாக்குதல் நடந்திருக்கிறது. அந்த பதினஞ்சு முஜாஹிதுகள் தாக்குதல் அத்தனையுமே இந்த வந்தேரிகள் வாகனத்தில் வந்து கொள்ளையடிக்க வரானல்ல, அதுக்கு மேலே நடந்திருக்கு. நிறைய பேர் காயம்பட்டிருக்கான், நிறைய பேர் பணமாக இருக்கான். ஆனால் இஸ்ரேல் வந்து நாங்கள் தான் பதுங்கு குழி பக்கத்தில் இருங்க, நீங்கள் ஏன் வெளியில் போக வெளியில் போகக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் எப்படி போவீங்கன்னு கேட்டு விட்ருக்க. ஆனால் எவ்வளோ பேர் இறந்தார்கள் என்பதை சொல்லவில்லை. இதெல்லாம் எங்கே நடந்திருக்கேன்? ஜெனின், செரிச்சோ, நெபுலஸ், ஹெப்ரான் போன்ற இடங்களில் நடந்திருக்கிறது. பல இடங்களில் நேருக்கு நேர் பாலஸ்தீன முஜாஹிதுகள் கையில் கல், இவங்க கையில் துப்பாக்கி, நேருக்கு நேர் அந்த சண்டையும் நடந்திருக்கிறது. அடுத்தது நமது வெஸ்ட் பேங்குக்கு பிறகு சவுத் கொரியா. சவுத் கொரியாவில் ஒரு பெரிய போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. ஈராக்கில் ஐஎஸ்ஐஎஸ் ஐஎஸ்ஐஎல்ல எதிராக போராடக்கூடிய பாப்புலர் மூமெண்ட்டு தடை செய்யணும், ஐஎஸ்ஐஎஸ் அங்கே தீவிரவாதிகளை செய்வதற்கு, தீவிரவாத செயல்களை செய்வதற்கு வந்து அது போதிய அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று அமெரிக்கா கேட்டிருக்கிறது. எப்படி இருக்கு பார்த்துக்கிடுங்க. அதாவது பாப்புலர் ஃப்ரண்ட்டை, பாப்புலர் மொபிலைசேஷனை வந்து என்ன செய்யணுமா, பேன் பண்ணணுமா. ஆனால் ஏன்னா அது ஐஎஸ்ஐஎல்லுக்கு எதிராக சண்டை போடுவான். இப்படி ஒரு இது இதை சிரியானுடைய ஜூலானி புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. அவர் இந்த மேல நாட்டு சதிகளை கொஞ்சம் அதிகமாக ஆய்வு செய்ய வேண்டும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.